அனைவருக்கும் சலாம். ஐம்பத்தி மூன்று கேட்டும் ஐம்பது கிலோ பிரிவில் போட்டியிட நிர்பந்திக்கப்பட்ட வினேஷ் போகத். மகளிருக்கான மல்யுத்தத்தில் ஐம்பத்தி மூன்று கிலோ எடை பிரிவிலேயே வினேஷ் போகத் போட்டியிட விரும்பியதாகவும் இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் கட்டாயத்தின் பேரில்தான் ஐம்பது கிலோ எடை பிரிவில் போட்டியிட்டதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் செவ்வாய்க்கிழமை களம் கண்ட முதல் சுற்றிலேயே நடப்பு சாம்பியனான ஜப்பானின் யுய் சுசாக்கியை தோற்கடித்த வினேஷ் போகத் அடுத்தடுத்து காலிறுதி, அரையிறுதிகளில் வெற்றி பெற்று இறுதிச் சுற்றுக்கு முன்னேறினார். இறுதிச் சுற்றில் ஏற்கனவே இரண்டு முறை வினேஷ் போகத்தால் தோற்கடிக்கப்பட்ட சாரா ஹில்டப்ராண்டை அவர் எதிர்கொள்ள இருந்த நிலையில் புதன்கிழமை காலை செய்யப்பட்ட பரிசோதனையில் கூடுதலாக நூறு கிராம் இருந்ததால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டார். ரியோ ஒலிம்பிக்கில் நாற்பத்தி எட்டு கிலோ எடை பிரிவில் போட்டியிட்ட வினேஷ் போகத் எடையை நிர்வகிக்க கடினமாக இருந்த காரணத்தால் ஐம்பத்தி மூன்று கிலோ எடை பிரிவில் போட்டியிட்டு வந்தார். இந்த நிலையில் பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஐம்பத்தி மூன்று கிலோ எடை பிரிவிலேயே வினேஷ் போகத் போட்டியிட விரும்பியதாக கூறப்படுகிறது. இருப்பினும் அவரை விட இளைய வீரரான அன்டிம் பங்காலுக்கு ஐம்பது கிலோ எடை பிரிவில் வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒலிம்பிக் செல்ல வேண்டுமென்றால் ஐம்பது கிலோ எடை பிரிவில் பங்கேற்க வினேஷ் போகத்தை இந்திய மல்யுத்த கூட்டமைப்பு நிர்பந்தித்ததாக காங்கிரஸ் மூத்த தலைவர் பவன் கேரா பதிவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து தனது எடையை குறைக்க கடுமையாக பயிற்சிகள் மேற்கொண்ட வினேஷ் போகத் ஒலிம்பிக்கின் முதல் நாள் போட்டியில் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஜீரோ கிலோ எடையுடன் களம் கண்டார். செவ்வாய்க்கிழமை ஒரே நாளில் தகுதிச் சுற்று காலிறுதி மற்றும் அரை இறுதிப் போட்டிகள் நடைபெற்றதால் அவரின் நீர்ச்சத்து குறையாமல் இருப்பதாக இருப்பதற்காக இரண்டு லிட்டர் அளவு திரவ உணவு வழங்கப்பட்டுள்ளது. இதனால் இரண்டாயிரம் கிராம் வரை எடை கூடியுள்ளது. மேலும் காலை உணவால் முன்னூறு கிராமும் இரண்டு சிற்றுண்டிகளால் எழுநூறு கிராமும் அதிகரித்துள்ளது. இறுதியில் செவ்வாய்க்கிழமை இரவு போட்டி முடிந்த பிறகு வினேஷ் போகத்தின் எடையை பரிசோதித்ததில் ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஏழு கிலோ எடையில் இருந்துள்ளார். இறுதிப் போட்டியில் பங்கேற்பதற்கான எடை பரிசோதனை மறுநாள் காலை ஏழரை மணியளவில் நடைபெறவிருந்த நிலையில் இரவு முழுவதும் தூங்காமல் வினேஷ் போகத் உடல் பயிற்சி மேற்கொண்டுள்ளார். உணவு சாப்பிடாமல், தண்ணீர் குடிக்காமல் சைக்கிளிங், ஜாகிங், ஸ்கிப்பிங் என வியர்வையை அதிகமாக வெளியேற்றும் உடல் பயிற்சி மேற்கொள்ளும் நடவடிக்கைகளில் வினேஷ் ஈடுபட்டுள்ளார். புதன்கிழமை அதிகாலை இந்திய பயிற்சியாளர்கள் சோதனை செய்ததில் நூற்றி ஐம்பது கிராம் மட்டுமே கூடுதல் எடையுடன் வினேஷ் போகத் இருந்துள்ளார். தொடர்ந்து கடைசி நிமிட பயிற்சிகளால் மேலும் ஐம்பது கிராம் வரை வினேஷ் போகத் எடையை குறைத்துள்ளார். தனது தலை முடியும் கூட வெட்டியுள்ளார். இருப்பினும் காலை ஏழரை மணியளவில் ஒலிம்பிக் நிர்வாகத்தினர் இருவர், மருத்துவர் ஒருவர், நடுவர் ஒருவர் அடங்கிய குழு வினேஷ் போகத்தை பரிசோதித்ததில் கூடுதலாக நூறு நூறு கிராம் இருந்துள்ளார். போட்டி நடைபெற நீண்ட நேரம் இருந்ததால் எடையை குறைக்க கூடுதல் அவகாசம் கேட்கப்பட்டுள்ளது. ஆனால் விதிமுறைகளின்படி வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. சிறிது நேரத்தில் மயக்கமடைந்த வினேஷ் போகத் ஒலிம்பிக் கிராமத்தில் உள்ள மருத்துவமனையிலேயே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. பாரிஸில் உள்ள தனியார் மருத்துவமனையிலும் இரத்த பரிசோதனைகள் மேற்கொண்டதில் வினேஷ் போகத் நலமுடன் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன், வினேஷ் போகத்துக்கு வழங்கப்பட்ட ஓஆர்எஸ் திரவத்தால் அவர் இரண்டு புள்ளி ஏழு கிலோ அதிகமாகியுள்ளார். ஒரே நாளில் எடையை குயர்க்க குறைக்க உடல் பயிற்சி செய்ய வைக்கப்பட்டு உள்ளார். இது அலட்சியமான செயல் என தெரிவித்துள்ளார். ஐம்பத்தி மூன்று கிலோ எடை பிரிவில் வினேஷ் போகத்தை போட்டியிட அனுமதித்திருந்தால் எளிதாக அவர் தனது எடையை நிர்வகித்திருப்பார்.